ஞானானந்தம் அயம் தேவம் நிர்மலஸ் படிக ஆகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹைகிரியம் பாஸ்வகை நமஸ்காரம் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இதை இந்த வாரத்தில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஃபினான்ஷியல் இயர் ஆரம்பம் எல்லா விதமான அக்கௌண்டிங் பர்பஸுக்கும் புதுக்கணக்கு போடுறது எல்லாமே வருஷத்தின் முதல் நாளாக உலகம் மொத்தம் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது ஏப்ரல் ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவிலேயும் வந்து ஏப்ரல் ஃபஸ்ட்டு டு மார்ச் தேர்ட்டி வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு மெயின்டைன் பண்ணுறோம் எல்லா விதமான எல்லா வியாபாரிகளுக்கும் எல்லா பொருள் மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய ஆசீர்வாதங்கள் நல்லபடியாக பண்ணுங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையட்டும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்தித்து வாழ்த்து சொல்கிறேன் சரி இந்த வாரம் வந்து என்னென்ன காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தினுடைய விசேஷ நாட்கள் என்னென்னு பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம் முதல்ல வந்து கோல்சாரம் அப்படின்னு ஆனால் இந்த வாரத்தில் மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனியும் செவ்வாயும் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்ரன் சூரியன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தேய்விரை அஷ்டமி தேய்விரை அஷ்டமி என்ன விசேஷம் அப்படின்னா காலபைரவருக்கு விசேஷமான நாள் தேய்விரையில் வந்து பைரவர் போய் விழுந்து கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திருஷ்டிகள் போகும் சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது காலபைரவிய கைய காலபைரவ அஷ்டகம்னு ஒன்று தனியாக இருக்குது அதை சொல்லிவிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரும் சனி அதாவது சனிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சனி பகவானுக்கு செய்கிறத விட தேய்விரை அஷ்டமியில் காலபைரவருக்கு செய்வதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தின்னு சொல்லக்கூடியது அதனால் தேய்பிரை அஷ்டமியில் பைரவர் சன்னதி ஒரு ஒரு சிவன் கோயிலையும் இருக்கும் அவசியமாக போய் அங்கே பைரவ அஷ்டகம் சொல்லிவிட்டு அங்கே விழுந்து சேவிச்சுட்டு வாங்க உங்களுக்கு சனீஸ்வரனால் வரக்கூடிய தொல்லைகள் ஏழாசனி நடக்கிறவா அஷ்டமதி சனி நடக்கிறவா சனி நடக்கிறவா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வந்து ஏகாதசி அது வந்து அஞ்சாந்தேதி எண்ணிக்கை வருது ஏகாதசி அஞ்சாந்தே அஞ்சாம்தேதி அன்றைக்கி ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள் உபவாசம் இருக்கிறதும் கார்த்தாலேருந்து கண்டினியூஸாக இருந்து அடுத்த நாள் காற்றால் துவாதசி பாராணம் பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் உடல்நலம் கருதி சில பேர் ச பண்ண முடியாமல் இருக்கலாம் அதற்கு ஏற்றாற்போடு பண்ணுகிறது ஆறாம் தேதி அன்றைக்கி ஆறு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தலையானால் அன்றைக்கு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம் அது ரொம்பவும் முக்கியம் அதாவது பிரதோஷன்றது வந்து ஒரு மாதத்துக்கு அதாவது ஒரு தேய்விரையிலையும் வரும் மலர்பிரையிலையும் வரக்கூடிய பதிமூன்றாம் நாள் அது அதனால் பிரதோஷ காலம் அப்படின்றது பார்த்தோம்னா சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலாம் இந்த ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு பெரிய தீபாராதனை காட்டுவா சிவன் கோவில் எல்லாத்துலேயும் அந்த காலகட்டத்தில் தே வழிபடுறது பெரிய ஏற்றம் இருந்து உபவாசம் இருந்து அதாவது ப பட்னியாக இருந்து சாயந்தரம் அதை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் வந்து அந்த உபவாசத்தை முடிக்கணும் இது வந்து வழக்கம் இதன் மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் தேவிரையில் பண்ணக்கூடியது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் செல்ல செல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன் இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்யும்போதும் தவறான முடிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் அதனால் வெளியூர் வலிவானம் செல்வது புதிய முடிவுகள் எடுக்கிறது இது எல்லாத்தையும் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்திலேருந்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம் அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக செல்லும் செல்லும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கோ உங்களுக்கு அசலாவிகள் கன்சல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இது எல்லாத்தையும் கொடுத்து இளையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் லக்ன சந்தி ராசி சந்தி அதாவது ராசியில் வந்து பாத சந்தி இருக்கான்றதையும் பார்க்கணும் ராசியில் சந்தி இருந்ததே ஆனால் எல்லாமே மாறப்பட மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் நட்சத்திர சந்தி இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான இன்றைய கோள்சாரத்தை பிரகாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சியும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன உங்களுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம் அப்படின்றத எளிய பரிகாரங்கள் மூலியமாக சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னென்றும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுட்டு உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் தானே அதற்கப்புறம் பேசலாம் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு சமசப்தமத்தில் நீச்சப்பட்டு போய் நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போயிருக்கிறதுனால நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது ஏழாம் இடத்துல சுக்கர பகவான் உச்சம் பெற்று போயிருக்கார் தன காரகன் அப்புறம் உங்களுடைய ராசியை பார்க்குற உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறதும் தனஸ்தான அதிபதி உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதுக்கெல்லாம் இப்போ ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நான் ஏழாம் இடத்துல நாலு கிரகங்கள் சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் ராகு பகவான் இருக்கார் இதில் வந்து புத பகவான் நீச்ச பங்கமடைகிறார் ஏன்னா சுக்கர பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம் ஒன்பதாம் அதிபதியும் உச்சம் பெற்று போயிருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் அதாவது மேற்படிப்பு படிக்கிறதுக்குன்னு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அதாவது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் சனி பகவானும் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார்கள் ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு புதிய கடன் உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடும் கடன்கள் சுமூகமான முறையில் நிச்சயமாக அது எல்லாமே கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் அதுலேயும் மூன்றாம் இடம் எட்டாம் இடம்னு ரெண்டு மறைவு ஸ்தானத்தின் அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வேலையின் மூலியமாக அதீத பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் நாலாம் இடத்துல ஒன்றாம் தேதி அதாவது ஏப்ரல் ஒன்று வரை உண்டான வாரத்தில் மூணாம் தேதி ஒரு பன்னெண்டு பன்னெண்டே முக்கால் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் நாலாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வையும் இருக்கிறதுனால உங்களுடைய பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது அதை தவிர வந்து வீட்டிற்கு உண்டான புதிய செலவு அதாவது புதிய அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிற பதினொன்றாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போகிறது பெரிய விசேஷம் மூணாந்தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டரை மணியிலிருந்து அஞ்சாந்தேதி கார்த்தால் ஒரு மூணை முக்கால் வரணும் அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர குழந்தை மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் போறார் மூன்று கிரகங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் சனி சந்திரன் மற்றும் செவ்வாய் பகவான் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் மாத கிரகம்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் மிகவும் மெதுவும் ஸ்லோவாக செல்லக்கூடிய பிளானெட் அதனால் மூன்று கிரகங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதனால் ச புணர்ப்பு யோகம் அமையிறது சந்திரமங்கல யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றம் புதிய இடம் வாங்கிறதுக்கு நல்ல ஒரு ஏற்றம் ஏதாவது இடம் வெலை பேசிகிட்டு இருந்திங்கன்னா அது நல்லபடியாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஏழாம் தேதி கார்த்தால் ஒரு ஆறு மணியிலிருந்து ஒம்பதாம் தேதி கார்த்தால் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது அதாவது சூரியன் சந்திரன் புதன் சுக்ரன் மற்றும் ராகு அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக சப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இதில் பார்த்த உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் உடல்நலத்தில் ஓரளவு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பணவர்க்கு பஞ்சம் இருக்காது வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு புதிய வீடு வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பினை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு ஆறாம் இடத்தில் எதிரிகள் அற்ற நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக சனி செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த இடத்தில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் உண்டு போட்டித் தேர்வில் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் கன்னியாராசிக்காரர்கள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கு வாய்ப்பாட்டு இல்லாமல் புல்லாங்குழல் அந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்டல் வாசிக்கிற பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு கதை எழுதுறவா கட்டுரை எழுதுறவா இவ்வாறு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த டாக்குமெண்டேஷன் பண்ணுறவா புக் மெயின்டைன் பண்ணுறவா லைப்ரரி மெயின்டை பண்ணுறவா இவ்வாறுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த சத்யநாராயண பெருமாளை போய் சேவிச்சிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் சனி பிரதோஷம் போய் செவிங்க சனி பிரதோஷம் போய் பார்த்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம்